அனைவருக்கும் வணக்கம். mk stalin சென்னையோட மேயரா இருந்தப்போ அந்த பாதுகாப்பு பிரிவுல ஒரு அதிகாரியா இருந்த ஒரு நபர், கருணாநிதி அவர்களுடைய தனிப்படையில பாதுகாப்பு அதிகாரியா இருந்த ஒரு நபர் விஆர்எஸ் வாங்கிட்டு ரிட்டையர் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ரொம்ப செட்டில்ட் ஆயிருப்பாங்க, ஒரு புல்லட் வாங்கிட்டு ஜாலியாக ஊர்ல சுத்திட்டு இருப்பாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனாங்கன்னா ஒரு பெரிய மரியாதை இருக்கும் அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் அப்படி அந்த அளவுக்கு உயரிய இடத்த இருந்த jakir hussain அப்படிங்கிற நபர் நேத்தி திருநெல்வேலியில ஒரு தெருவில் வச்சு காலையில வந்து தொழுகை முடிச்சுட்டு வெளியில வரப்போ ரொம்ப மோசமா கழுத்துக்கு மேல 10 வெட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு மோசமா வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் எதுக்காக நடந்திருக்கு அப்படின்னா, விஆர்எஸ் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த jakir hussain என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு தர்காவுக்கு அறங்காவலரா மாறுறாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த தர்காவுடைய சொத்துக்கள், வக்ஃபு சொத்துக்கள் இருக்கும்ல, ஸோ அந்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டியது அப்படிங்கிறது அவங்களுடைய அவசியமா இருக்கு. ஸோ அதுல நிறைய சொத்துக்கள், வக்ஃபு சொத்துக்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் ஒரு 33 சென்ட் அப்படிங்கிறது திருநெல்வேலியோட அந்த மெயின் ஏரியாவில் இருக்கு. ஸோ அந்த சொத்து மேல நிறைய பேருக்கு வந்து ஒரு கண் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதாவது அந்த 33 சென்ட் சொத்தை வந்து நம்ம பேர்ல எப்படியாவது மாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு முகமது தோஃபிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. டூப்ளிகேட்டா அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே ரெடி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இபி பில் வேணும்ல, ஸோ அந்த இபி பில்லை இவர் மேல இவருக்கு மாத்துறதுக்காக அந்த முகமது தோஃபிக் வந்து இபில வேலை பார்க்கக்கூடிய திமுகவை சேர்ந்த அருணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பாளரை வந்து இவர் கைக்குள்ள போட்டுக்கிட்டு அவருக்கு பல லட்சம் பணம் கொடுத்து, ஏன்னா அந்த 33 சென்ட் தான் அந்த இடம், ஆனால் அதோட மதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பல கோடி வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திருநெல்வேலியோட மெயின்ல இருக்கு. ஸோ அதனால அதோட மதிப்பு பல கோடி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை இந்த முகமது தோஃபிக்கு வந்து அவங்க குடும்பத்தோட மனைவி எல்லாருமே சேர்ந்து நம்ம பேர்ல எப்படியாவது இதை மாத்திடுவோம், இது ரொம்ப நாளா சும்மா தானே கிடக்கு, இந்த ஒரு ஆள் தானே, இந்த jakir hussain மட்டும் தானே இதுல டிஸ்டர்பன்ஸா இருக்கான், அவன் தானே இதை ட்ரஸ்டியா இருந்து பார்த்துட்டு இருக்கான், ஸோ அவனை நம்ம சமாளிச்சுட்டா இந்த சொத்து நமக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இபி பில்லை மாத்திட்டாங்க. அந்த சொத்தோட டூப்ளிகேட் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி எல்லாமே இவங்களுக்கு தான் அந்த இடம் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்றாங்க. பட் jakir hussain அதை விடுறதா இல்லை. ஏன்னா இவரு காவல்துறையில எஸ்ஐயா இருந்தப்பவே ரொம்ப நேர்மையான அதிகாரியா, ரொம்ப சரியா, கிட்டத்தட்ட ஒரு திமுக அனுதாபியாவும் இருந்திருக்காரு. பட் முடிஞ்ச அளவுக்கு நேர்மையான ஒரு அதிகாரியாகவும் இருந்திருக்காரு. ஸோ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஸ்டேஷன்ல போயிட்டு இதை மாதிரி ஒரு முயற்சி நடக்குது, இதை மாதிரி தர்காவுக்கு சொந்தமான வக்ஃபு சொத்து இங்க வந்து ஒரு 33 சென்ட் இருக்கு, ஸோ அதை வந்து இதை மாதிரி முகமது தோஃபிக்கு வந்து எடுத்துக்க ட்ரை பண்றாரு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. பட் போலீஸ் வந்து கண்டுக்கவே கிடையாது. இவர் யாருக்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அங்க அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் கிட்ட இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனர் விஜயகுமார் ரெண்டு பேருக்கிட்டையுமே இது சம்பந்தமா இதை மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. பட் யாருமே ப்ராப்பரா இந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது இவர் சொல்றத ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. இவருக்கு சந்தேகம், நாம ஒரு எஸ்ஐயா இருந்திருக்கோம், டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்திருக்கோம், ஆனா நாம சொல்றதே ஏன் டிபார்ட்மெண்ட்ல கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஜாகிர் ஹுசைனுக்கு ஒரு பெரிய சந்தேகம். பட் அதுக்கப்புறம் தான் தெரிய வருது, இந்த முகமது தோஃபிக் அப்படிங்கிற நபர் அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு ஒரு பெரிய அமௌண்ட், ஏன்னா அந்த சொத்தோட மதிப்பு வந்து கோடிக்கணக்கில் இருக்குல்ல, ஸோ அதனால பல லட்சங்களை லஞ்சமா கொடுத்துட்டு இதை வந்து நீங்க எனக்கு சால்வ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு பெரிய செட்டில்மெண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற அளவுக்கு இந்த முகமது தோஃபிக் வந்து பேசியிருக்கான். அதை தாண்டி இந்த ஜாகிர் ஹுசேன் மேல இந்த முகமது தோஃபிக் வந்து ஒரு பிசிஆர் வழக்கு போடுறான். பிசிஆர் வழக்கு அப்படின்னா இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களை தப்பா பேசுறது, இதுக்காக போடக்கூடியது. பட் இதை எப்படி இந்த முகமது தோஃபிக்கால போட முடியுது அப்படின்னா, இவன் ஒரு இந்து மதத்தை சேர்ந்தவன், இந்து மதத்துல இவனுடைய பேரு வேற, அந்த பேர்ல தான் இன்னும் அவனுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் அவனுடைய ப்ரூஃப் எல்லாமே அந்த இந்து மதத்துல இருக்கக்கூடிய பேர்ல தான் இருக்கு. பட் ஆனா இவனுடைய பேரை முகமது தோஃபிக் அப்படின்னு வெளியில சொல்லிக்கிட்டு ஒரு இவனும் ஒரு முஸ்லீமா, ஒரு முஸ்லீம் பெண்ணை வந்து மணந்துக்கிட்டு இப்படியே இருந்துட்டு இருந்திருக்கான். இவனை இந்துன்னு சொல்லலாம், முஸ்லீம்னு சொல்லலாம், ஆனா ப்ரூஃப்லாம் பாத்தீங்கன்னா இந்துன்னு தான் இருந்திருக்கு. ஸோ அவன் இந்துல வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால என்னை வந்து அவர் தப்பா பேசிட்டாரு, என்ன ஜாதிய ரீதியா திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாகிர் ஹுசைன் மேலேயே இந்த இன்ஸ்பெக்டரையும் இந்த அசிஸ்டன்ட் கமிஷனரையும் வச்சு பிசிஆர் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத போட வைக்கிறான். பட் அதுக்குமே இந்த ஜாகிர் ஹுசைன் வந்து மனசுலாம் தளர்ந்து போல, இதை மாதிரி என்னடா அது போலீஸும் சேர்ந்துட்டு இப்படி பண்றாங்க, நாம ஒரு பொது சொத்து, நம்மளுடைய சொந்த சொத்து கூட கிடையாது, இதை மாதிரி ஒரு வக்பு சொத்து, அது வந்து தர்காவுக்கு சேரக்கூடிய சொத்து, அதுக்காக தானே நம்ம போராடுறோம், என்னமோ நம்ம சொந்த சொத்துக்கு போராடுற மாதிரி இவ்வளவு பிரச்சனை பண்றாங்களே அப்படின்னு கூட எண்ணி அந்த மனசுலாம் சோர்ந்து போகாம, சரி அந்த பிசிஆர் வந்து போட்டது தப்பு அப்படின்னு நான் ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே கொடுத்து அந்த பிசிஆர்ல இருந்து வெளியில தப்பிச்சு வராரு இந்த ஜாகிர் ஹுசேன். பட் அதுக்கப்புறமும் அந்த குரூப் வந்து விடுறதா இல்லை, அந்த சொத்தை வந்து எப்படியாவது இவங்க பேர்ல மாத்திடணும் அப்படிங்கிறதுல, ஏன்னா பல பேருக்கு வந்து பணம் கொடுத்து நிறைய செலவு பண்ணியிருக்காங்க, அந்த சொத்தை இவங்க பேர்ல மாத்திடலாம், இவரை ஏதாவது பண்ணி சமாளிச்சு இல்லை ஏமாத்தி அந்த சொத்தை வந்து இவங்க பேர்ல மாத்திடலாம் அப்படிங்கிற அடிப்படையில நிறைய பேருக்கு காவல்துறையிலேருந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து இபி ஆஃபீஸ்லேருந்து எல்லாருக்குமே பணம் அப்படிங்கிறத வாரி இறைச்சிருக்காங்க. ஸோ கடைசியா இருக்க ஒரே டிஸ்டர்பன்ஸ் அவங்க பார்த்த பார்வையில இந்த ஜாகிர் ஹுசேன் தான். பட் இந்த ஜாகிர் ஹுசேனை ஏதாவது பண்ணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா ஸ்டேஷன் போனாலும் இந்த ஆள் ஏதாவது மாத்தி மாத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் பண்றாரு, சிஎம் ஆபீஸுக்கு வந்து இங்க இருந்து லெட்டர் அப்படிங்கிறத போடுறாரு, இதை மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு நீங்க கண்டு கண்டு போடுறாரு. ஸோ இது இவர் இருந்துகிட்டே இருந்தா தொல்லை அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய இவருக்கு எதிராக சதி செய்யக்கூடிய காவல்துறை, அந்த முகமது தோஃபிக் அவங்க குடும்பம் எல்லாமே பிளான் பண்ணிடுறாங்க இந்த ஆள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத. ஸோ அந்த விஷயம் ஜாகிர் ஹுசேனுக்கும் தெரியுது, நமக்கு ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளை ஏதாவது சம்பவம் பண்ணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் அவருமே ரியலைஸ் பண்ணிடுறாரு. ஏன்னா தெரியும்ல, அவரும் ஒரு SI இருந்தவர். ஸோ என்னென்ன நடக்குது, நம்மளை சுற்றி, நம்மளை யார் கண்காணிக்கிறாங்க, நம்மளை சுற்றி யார் யார் வந்து போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் தெரியும்ல. ஸோ அதை உணர்ந்து அவர் சோசியல் மீடியாவில் ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஓப்பனாக நான் யார்யார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அசிஸ்டன்ட் கமிஷனர் விஜயகுமார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இதை தாண்டி சிஎம் செல்லுக்கு வந்து நான் அந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத அனுப்புனேன். ஸோ எல்லாத்துக்குமே எனக்கு ரிப்ளை அப்படிங்கிறது வந்தது, உங்களுடைய கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது பெறப்பட்டது அப்படின்னு வந்தது. பட் அடுத்த 2 நாள் கழிச்சு அந்த இது வந்து டிஸ்க்ளோஸ் ஆயிடுச்சு, இல்லை உங்களுடைய கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு வந்தது. ஸோ இந்த விஷயத்துல நான் முடிஞ்ச அளவுக்கு காவல்துறை வழியாகவும் சரி, சட்ட ரீதியாக எந்தெந்த அளவுக்குலாம் போராட முடியுமோ போராடி பார்த்துட்டேன். முதல்வர் வரைக்கும் நான் முயற்சி அப்படிங்கிறத பண்ணி பார்த்துட்டேன். இதுக்கு எந்த நடவடிக்கையும் எங்கேயும் எடுக்கப்படுற மாதிரி தெரியல. ஸோ ஆனால் எனக்கு இங்கே உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிறது இருக்கு, நான் எப்போ வேணாலும் சாகடிக்கப்படலாம் அப்படிங்கிற விஷயத்த அவர் அந்த வீடியோவிலேயே சோசியல் மீடியாவிலேயே பதிவு பண்ணியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷர் வந்து சொல்றாரு, நான் எப்ப வேணாலும் என்ன கொல்றதுக்கு தயாரா இருக்காங்க, என்னை சுத்தி வந்துட்டு இருக்காங்க, அது என்னோட சொந்த சொத்து கூட கிடையாது, இதை மாதிரி ஒரு சொத்துக்காக நான் போராடுறேன், அந்த சொத்தை வேண்டி என்ன கொல்றதுக்கு இத்தனை பேர் ஒரு 20-30 பேர் திட்டமிட்டு இருக்காங்க, அதுல காவல்துறையை சேர்ந்த உயரதிகாரிகளும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் அந்த நபர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. பதிவு பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஸோ இந்த சூழல்ல தான் நேத்தி காலையில 6:30 மணிக்கு போயிட்டு நோன்பு முடிச்சுட்டு வருவாங்கல்ல, ரம்ஜான் நோன்பு போயிட்டு இருக்குல்ல, ஸோ காலையில போயிட்டு தொழுகை முடிச்சுட்டு வெளியில வரப்போ ரோட்லேயே வச்சு இந்த ஜாகிர் ஹுசேனை ஒரு 5-6 பேர் கூலிப்படையை சேர்ந்தவங்க வெட்டி ரொம்ப மோசமா படுகொலை அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து காவல்துறையில வேலை பார்த்த ஒரு நபர், பெரிய பெரிய இடத்துலலாம் இருந்து வேலை பார்த்து நிறைய விஷயங்களை கடந்து தான் வந்திருக்காரு. பட் அவரையே திட்டமிட்டு ரொம்ப ஈஸியா இந்த கூலிப்படை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. கொலை பண்ணதுக்கு அப்புறம் நேற்று காலையில் ஒரு 11 மணி அளவில் வந்து ஒரு 2 பேர் வந்து நீதிமன்றத்தில் நாங்கள் தான் கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவர் ஆயிருக்காங்க. பட் என்ன காரணத்துக்காக கொலை பண்ணோம், என்ன மோட்டோ அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லவே கிடையாது. பட் அங்கே நடந்திருக்க ஸ்டோரி அப்படிங்கிறது இதுதான். இதுக்காக தான் அந்த 33 சென்ட்டுக்காக தான் இந்த ஜாகிர் ஹுசேனோட கொலை நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மகள் வந்து பேசுறாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் வந்து மீடியாவில் பேசுறப்போ சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இதுக்காக தான் நடந்திருக்கு, இதுக்கு உடந்தையா இருந்தவங்க தான் அந்த இன்ஸ்பெக்டர், அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர். ஆனா இதுல காவல்துறையே இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால காவல்துறை இன்வால்வ் ஆயிருக்கு, அதை தாண்டி பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க, அதை தாண்டி கட்சி ரீதியா நிறைய பேர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ அதனால இந்த விஷயத்த மூடி மறைக்க தான் காவல்துறை பார்ப்பாங்க. ஸோ எங்களுக்கு எங்களுடைய அந்த அந்த இறந்து போன ஜாகிர் ஹுசேனோட மகள் பேசுறாங்க, எங்களுடைய அப்பா மரணத்துக்கு வந்து எங்களுக்கு நீதி கிடைக்கணும், இல்லைன்னா நாங்கள் வந்து பாடியவே எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு இறந்து போன இடத்தையே வச்சு போராடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்லாம் ரொம்ப அவங்கள வந்து பேசி சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த ப்ரொசீஜர் எல்லாமே நடந்திருக்கு. ஸோ இதில் நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இங்கே ஒரு நபர் எதுக்காகவுமே போராடக்கூடாதா? சோசியல் ஆக்டிவிஸ்டாக ஒரு நபர் இருந்தால் அவருக்கு இப்படி தான் நடக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா கனிம வளத்தை எதிர்த்து போராடினா இங்கே வந்து கொலை செய்யப்படுறாங்க, மணல் கொள்ளையை எதிர்த்து போராடினா கொலை செய்யப்படுறாங்க, வக்பு வாரிய சொத்து வந்து இதை மாதிரி பறிக்க முயல்றாங்க, கட்சிக்காரங்களும் சேர்ந்து காவல்துறையும் சேர்ந்து பறிக்க முயல்றாங்க அப்படின்னு ஒரு நபர் போராடினா அவர் வந்து காவல்துறையை சேர்ந்தவராக இருந்தாலுமே இதை மாதிரி படுகொலை செய்யப்படுறாரு அப்படின்னா அப்புறம் யாரு எதுக்காக போராட வருவாங்க? இல்லை யாரும் எதுக்காகவும் போராடவே கூடாது, யார் வேணாலும் தெம்பு இருக்கிறவன் அடிச்சு எதை பறிக்க முடியுமோ பறிச்சுக்கலாம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து அவனுக்கு ஆள் இருக்கு, அவனுக்கு ரிஜிஸ்டர் தெரியும் அப்படின்னா அவன் எந்த சொத்தை வேணாலும் அவன் பேர்ல எழுதிக்கலாம். இல்லை அவனால என்ன முடியுமோ ஒரு பில்டிங்கை வந்து அடிச்சு அவன் பேர்ல அவனால மாத்திக்க முடியும்னா மாத்திக்கிட்டோம். அதாவது யாருக்கு பலம் இருக்கோ அவங்க என்னத்தை வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தானே இந்த சம்பவம் இருக்கு. ஸோ இவராலேயே ஒரு எஸ்ஐயாலேயே போராடி இந்த விஷயத்தை தடுத்து நிறுத்த முடியல, அவர் படுகொலை செய்யப்படுறாரு அப்படின்னா ஒரு சாதாரண நபராக இருந்தா, ஒரு சாதாரண நபர் ஒரு 10 சென்ட் ஏதோ ஒரு முக்கியமான ஏரியாவில் இருக்கு, அதை வந்து ஒரு நபர் ஒரு ரவுடியோ இல்லை ஏதோ ஒரு அதிகாரியோ பறிக்க முயல்றாங்க அப்படின்னா அந்த நபரால எப்படி ஃபைட் பண்ணி அந்த 10 சென்ட் அவருதுதான் ப்ரூவ் பண்ண முடியும்? எப்படி ஃபைட் பண்ண முடியும்? ஒரு எஸ்ஐயாலேயே முடியல, அதுவும் சொந்த சொத்து கிடையாது, வக்பு சொத்து, அதுக்காகவே போராடி அவரால் இங்க ஜெயிக்க முடியல அப்படிங்கிறப்போ சாதாரண மக்களுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. நமக்கு இதுல வருத்தமே என்னன்னா, காவல் அதிகாரி அவருக்கே இப்படி நடக்குது அப்படிங்கிறப்போ இங்க சாமானிய மக்களுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இது முதல் மரணம் கிடையாது. இதுக்கு முன்னாடி எத்தனையோ மரணங்கள் இதை மாதிரி கோர்ட் வாசல்லையும் ஹாஸ்பிட்டல்லையும் ஸ்கூல்லையும் எத்தனையோ மரணங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே தான் இருக்கு. அப்பப்போ நம்ம பேசிட்டு தான் இருக்கோம் இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது தலைக்கு மேல போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அதுக்கு ஒரு அடுத்த ஒரு எடுத்துக்காட்டா இப்போ இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. நம்ம தரப்புல இருந்து jakir hossain அவருடைய நேர்மை இருக்குல்ல, என்னதான் இருந்தாலும் நான் நேர்மையா நிக்கிறேன், நான் என் உயிரே போனாலும் பரவாயில்ல, தெரிஞ்சிருக்க அவருக்கு தன்னுடைய உயிர் போகுது, தன்னை சுத்தி ஒரு 20-30 பேர் பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் அடிபணிஞ்சு போகாம நான் நீங்க சொல்றதை கேட்கிறேன், எனக்கும் ஒரு கமிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு போகாம உயிரே போனாலும் பரவாயில்ல நான் நேர்மையா நிற்பேன் அப்படின்னு சொல்லி நின்றுருக்காருல்ல. ஸோ அந்த ஜாகிர் ஹுசேனுக்கு ஒரு பெரிய சல்யூட்டை தெரிவிச்சுப்போம், அவங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய வருத்தத்தை தெரிவிச்சுப்போம். அதை தாண்டி இதை மாதிரி பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்குறாங்கல்ல அரசு, சரியான நடவடிக்கை எடுக்காம காவல்துறையும் அரசும் இயங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பெரிய கண்டனத்தையும் தெரிவிச்சுப்போம். ஸோ இதை மாதிரி சொசைட்டில இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்க மறக்காம, ஏதோ ஒரு காரணம் ஏதோ ஒரு தவறு தொடர்ச்சியா நடக்கிறதுனால தான் இதை மாதிரி குற்றங்கள் தொடர்ச்சியா திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த தவறு எங்க நடக்குது, அதுக்கு காரணம் யாரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதை மாதிரி சொசைட்டில நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.